இல்லாத ஆடுகளைப் போல இருக்கிறது. அப்படியானால் என்ன அர்த்தம்? என்ன செய்வதென்று தெரியவில்லை, தேவைகளுக்காக என்ன செய்வதென்று தெரியவில்லை, எதிர்காலத்திற்காக என்ன பண்ண போற தெரியல. கேள்விக்குறிகளோடு அந்த ஆடுகள் நிற்கிறது, கேள்விக்குறிகளோடு அந்த ஆட்டு கூட்டம் மந்தையை போல வந்து நிற்கிறது. இப்ப ஆண்டவர் அவர்களை பார்க்கிறார், அவருடைய வாழ்க்கையை பார்க்கிறார். அவருடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறதாம்? தோய்ந்து போனதாய் இருக்கிறது. அவருடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறதாம்? சிதறடிக்கப்பட்டதாய் இருக்கிறது. இப்ப அவர்களுடைய வாழ்க்கையை பார்த்து அவர்கள் மேல் என்ன செய்கிறார்? மனதுருகிறார். இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையை பார்த்து அவர் மனதுருக விரும்புகிறார். உன் வருத்தத்தை பார்த்து மனதுருகிற தகப்பன் உன் வாழ்க்கையை பார்த்து மனதுருக விரும்புகிறார். மேய்ப்பன் இல்லாத ஆடுகளைப் போல நாம் எங்கும் இங்கும் அலைந்து கொண்டிருக்கலாம், தோய்ந்து போயிருக்கலாம், சிதறடிக்கப்பட்டிருக்கலாம். ஒரு மேய்ப்பன் இருந்திருந்தால் என்னை நடத்தி இருப்பானே, ஒரு மேய்ப்பன் இருந்திருந்தால் என் தேவைகளை சந்தித்திருப்பானே, ஒரு தகப்பன் எனக்கு உண்டாயிருந்தால் என்னுடைய குடும்பத்தின் காரியங்களை பார்த்திருப்பானே, ஒரு தகப்பன் எனக்கு உண்டாயிருந்தால் என்னுடைய சூழ்நிலைகளை மேற்கொள்ள எனக்கு பலன் தந்திருப்பானே, ஒரு தகப்பன் என்னுடைய ஸ்தானத்தில் இருந்திருந்தால் எனக்கு பக்கபலமாய் இருந்திருக்குமே என்று சொல்லி உன் வாழ்க்கை இன்னைக்கு மேய்ப்பன் இல்லாத ஆடுகளை போல இருக்குன்னா அந்த நல்ல மேய்ப்பன் இன்றைக்கு உனக்கு தகப்பனாய் வருகிறார். உன் மேல மனதுருகுகிறார். அவரிடத்தில் வந்த திரளான ஜனங்களுக்கு அவர் அற்புதங்களை செய்தது போல, அவருடைய தேவைகளை சந்தித்தது போல, அவருடைய வாழ்க்கையை ஆசீர்வதித்தது போல, இன்றைக்கு உன் வாழ்க்கையை பார்த்து உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார், உன் வாழ்க்கையை நான் ஆசீர்வதிப்பேன், உன் வாழ்க்கையை நான் என்ன செய்வேன்? ஆசீர்வதிப்பேன். வருத்தத்தை பார்த்து மனதுருகிற கர்த்தர் இரண்டாவது வாழ்க்கையை பார்த்து மனதுருகிறார். லூக்கா ஏழாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை வாசிக்கும் போது அங்கே ஒரு ஸ்திரீயை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், அவள் மேல் மனதுருகி அழாதே என்று சொன்னார். அவள் மேல் மனதுருகி அழாதே என்று சொன்னார். இவள் யார்? இவளுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டது? ஆண்டவர் நாயின் ஊருக்கு வருகிறார். ஆண்டவரும் அவருடைய சீஷர்களும் நாயின் ஊருக்கு வெளியே இருந்து நாயின் ஊருக்குள் வருகிறார்கள். இந்த ஏழை தாய், ஆமென், தான் சாக கொடுத்த மகனை சுமந்து கொண்டு அடக்கம் செய்யும்படி நாயின் ஊருக்கு வெளியே புறப்பட்டு போகிறார்கள். ஆண்டவரோடு கூட சீஷர்கள் கூட்டம் இருக்கிறது. இந்த தாயோடு கூட அநேக பெண்களும் அநேகரும் ஒரு திரள் கூட்டமாய் இருக்கிறார்கள். ரெண்டு கூட்டமும் நகரத்துக்கு போகிற வழியிலே ஒருவரை ஒருவர் சந்திக்கிறார்கள், குறுக்கிடுகிறார்கள். ஆமென், ஹல்லேலூயா. என் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே குறுக்கிடுகிறவர். ஏற்ற நேரத்திலே அவர் குறுக்கிடுவார், தக்க சமயத்திலே குறுக்கிடுவார். அவருடைய வேலையில் அவருடைய வேலையை சரியாய் செய்வார். ஆமென், ஹல்லேலூயா.
அவர் ஒரு நிமிஷம் தாமதித்திருந்தாலும் இந்த கூட்டம் கடந்து போயிருக்கும். ஒரு நிமிஷம் அவர் முந்தி இருந்தாலும் இந்த கூட்டத்தை அவர் சந்தித்திருக்க வாய்ப்பில்லை. ஏற்ற சமயத்தில் நமக்கு உதவி செய்கிறவர், ஏற்ற சமயத்தில் நமக்கு பெலன் தருகிறவர், ஏற்ற சமயத்தில் நமக்காக பொக்கிஷ சாலையை திறக்கிறவர், ஏற்ற வேளையில் நமக்கு ஆகாரம் அருளுகிறவர். ஆமென். இப்ப எல்லாரும் அவளை பார்க்கும்போது அவளை பரிதாபமாய் பார்த்திருக்கலாம், அவளை பரியாசமாய் பார்த்திருக்கலாம், அவளை பார்த்தவர்கள் எல்லாரும் அவளுடனே கூட அழுதிருக்கலாம். ஆனால் இங்கே ஒருவர் அவளை பார்க்கும்போது அவளுடைய வாழ்க்கையை பார்க்கிறார். அவளுடைய வாழ்க்கை தனித்து விடப்பட்ட ஒரு வாழ்க்கை. தான் நம்பி இருந்த கணவன் அவளிடத்திலே இல்லை, மரித்து போனான். இப்பொழுது தனக்கு இருந்த ஒரே மகனும் மரித்து போனான். இப்பொழுது தனித்து விடப்பட்டிருக்கிறாள். ஆதரவற்ற ஒரு வாழ்க்கை, ஆதரவற்ற ஒரு ஜீவியம், தனித்து விடப்பட்ட ஒரு சூழ்நிலை. எல்லாரும் அவளை பார்ப்பது போல் ஆண்டவர் பார்க்கவில்லை. ஆண்டவர் அவளை பார்த்தபோது அவளுடைய வாழ்க்கையை பார்க்கிறார். இனி அவளுடைய வாழ்க்கை என்னாகும்? இனி அவளுடைய வாழ்க்கையில என்ன காரியங்கள்? இந்த மகனும் இப்பொழுது மரித்து போய்விட்டான். இவனை நாம் இப்பொழுது உயிர்த்தெழ செய்யாவிட்டால் இவளுக்கு ஆதரவு யாருமே இல்லையே, இவளுக்கு உதவியாக யாருமே இல்லை என்று சொல்லி அவளுடைய வாழ்க்கையை பார்த்து அவள் மேல் மனதுருகிறார். இந்த காலை நேரத்தில் உன் வருத்தத்தை பார்க்கிற ஆண்டவர் ரெண்டாவது உன் வாழ்க்கையை பார்க்கிறார். உன் வாழ்க்கையை அநேகர் பார்க்கிறார்கள். அநேகர் பார்க்கிற பார்வையிலும் ஆண்டவர் பார்க்கிற பார்வையிலும் வித்தியாசம் உண்டு. ஆமென். நம்முடைய வாழ்க்கையை இந்த உலகம் பார்க்கிறது, நம்முடைய வாழ்க்கையை உன்னதரும் பார்க்கிறார். நம்முடைய வாழ்க்கையை அநேகர் பார்க்கிறார்கள், நம்முடைய வாழ்க்கையை ஆண்டவரும் பார்க்கிறார். ரெண்டு பார்வையும் ஒன்றல்ல, ரெண்டு பார்வையிலும் பல ஆயிரம் வித்தியாசங்கள் உண்டு. அவர்கள் எல்லாம் பார்த்த பார்வை வேறாய் இருந்தது. ஒருவேளை பரியாசமாய் பரிதாபமாய் ஒரு குற்ற உணர்வோடு இல்லாவிட்டால் ஏளனமாய் பார்த்திருக்கலாம். ஆண்டவர் அவளை பார்க்கும்போது அவள் மேல் மனதுருக்கத்தோடு அவளை பார்க்கிறார். காரணம், அவர் வாழ்க்கையை பார்க்கிறார். இந்த வாழ்க்கைக்கு இனி எதிர்காலம் இல்லை என்று இந்த கூட்டம் நினைக்கிறது. இந்த வாழ்க்கைக்கு இனி வாழ்க்கை இல்லை என்று சொல்லி இந்த கூட்டம் எல்லாம் நினைக்கிறது. இனி இந்த சகோதரி வாழ்வதற்கு அர்த்தமில்லை என்று சொல்லி அவளை சுற்றிலும் திரள் கூட்டம் நின்று ஒருவேளை ஒருவருக்கொருவர் பேசிக் கொண்டிருக்கலாம். இனி இவ என்ன செய்ய போறாளோ, இனி எதிர்காலத்துக்கு என்ன செய்ய போறாளோ. ஒருவேளை அப்படிப்பட்ட நிலைமையிலே நீங்கள் இந்த வார்த்தையை கேட்டுக் கொண்டிருப்பீர்களே ஆனால் ஆண்டவரால் செய்ய முடியாத அதிசயமான காரியங்கள் ஒன்றுமே இல்லை. மனதுருகிற தகப்பன் உன் வாழ்க்கையை பார்த்து இன்னைக்கு மனதுருகுவார்.